வணக்கங்க காஃபி எடுத்துக்கோங்க எடுத்துக்க சம்ம ஏன் மகனும் மருமகனும் காலம் ஃபுல்லா ஒன்னா வாழ்றதுக்காக தான் அந்த வீட்டை வாங்குனாங்க ஆனா எதிர்பாராத விதமா ஒரு நாள் திடீர்னு காணாம போயிட்டாங்க என்னா சும்மா தெரியல அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதோ மனஸ்தான் இருந்திருக்கு அது என்னன்னு பல வருஷமா எங்களுக்கு தெரியவே இல்ல ஆனா ஒரு நாள் அவங்க ரூம்ல ஒரு லெட்டர் கிடைச்சது கடனை தீக்க முடியல இடத்தையும் விற்க அட்லீஸ்ட் அவங்க பிரச்சனையை என்கிட்டயாவது சொல்லி இருந்திருக்கலாம் ரெண்டு பேரும் எதுவும் சொல்லல அநியாயமா அவங்க ரெண்டு பேரும் உயிரை விட்டுட்டாங்க இருக்கிற ஆஸ்தியெல்லாம் விற்று அவங்களோட கடன் அடைச்ச இதுல பாக்கி இருக்கிறது அந்த வீடு மட்டும்தான் இப்ப நான் தனியா இருக்க இதை எல்லாத்தையும் வித்துட்டு ஏதாவது ஒரு ஆசிரமத்துல சேர்ந்துடலாம்னு முடிவு எடுத்திருக்கேன் சரியான தான் எடுத்திருக்கீங்கம்மா தனியா இப்படி இருக்கிறத விட உங்க வயசுக்காரங்க கூட நீங்க இருக்கும்போது நேரமும் போகும் இந்த தனிமையும் உங்களுக்கு இருக்காது இந்தாங்க அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க Okay. எப்படிப்பட்ட லொகேஷன் எவ்வளவு பெரிய ஆர்கிடெக்சர் அவ்வளவு சூப்பரான இடத்தை இவ்வளவு சீப்பான காசுக்கு எந்த மடையும் கொடுக்க மாட்டா சார் நான் அது சீப்பா கிடைக்குதுங்கிறதுக்காக அதை வாங்கல அது நான் பிறந்த ஊரு ஆஹா ஒரு காலத்துல அந்த வீடை என் தாத்தா தான் வாங்கி இருந்தார் ஏதோ சில காரணங்களால அந்த வீடு கைய விட்டு போயிடுச்சு அதுவும் மறுபடியும் அது உங்க கேகே வந்து சேர்ந்துருக்க பாத்தீங்களா நீங்க நிஜமாவே ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார் அதிர்ஷ்டமோ கடமையோ அந்த வீடை எப்படியும் நான் வாங்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன் ஆனா அந்த பெரிய வீடை மெயின்டைன் பண்றதா ரொம்ப கஷ்டம் அண்ணியோட டேஸ்ட் கேட்டு சும்மா சூப்பரா மெயின்டைன் பண்ணுவாங்க ஹாய் குட் மார்னிங் அண்டி குட் மார்னிங் காபி எடுத்துக்கோங்க थैंक யூ थैंक्स थैंक யூ வெல்கம் என்ன எல்லாரும் சேர்ந்து காலையில மீட்டிங் போட்டுருக்கீங்க இன்னைக்கு வீட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லையா மேடம்

மந்த்ரா மந்த்ரா லேட் ஆயிட்டு இருக்கு அம்மா வணக்கம் இங்க பாத்தீங்களா பரவாயில்லப்பா காக்க வைக்க நான் யாரு எது எது எப்பப்ப நடக்கணும்னு இருக்கோ அப்பதான் அதெல்லாம் நடக்கும்

சூப்பரா இருக்குல்லாஸ்டிக் மேன் வாடா உள்ள போய் பார்க்கலாம் என்ன சொல்ற யா ஷு ஹலோ யாரு சமந்த என்ன சமந்த் புரோக்கர் அப்புறம் கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு அப்படியே பந்தா காட்டிக்கிட்டு வெறுங்கைய ஆட்டிட்டு வருவ நினைச்சியா இன்னைக்கு நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் இப்ப ரெடி காசு நிறைய இருக்கு நான் வந்துகிட்டே இருக்கேன் கேட்டதுக்கு அப்புறம் உள்ள லிங்க் வைக்கிற சமந்த் லிங்க் இல்ல ஸ்லோக் தயவு செஞ்சு புரிஞ்சுக்க இந்த வீடு நம்ம வாங்குறதுக்கு அவன்தான் இப்ப அவனே சேர்த்ததுக்கு அப்புறம் நாம உள்ள போறது சரியில்லை நாம முதல்ல போய் அவனை பாக்கணும் கமான்